இது வந்து நம்ம ஃப்ரீ ஃபுட் ஃபீடிங்கோட எட்டாவது ப்ராஜெக்ட் செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பார்சல் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்லேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை முடிச்சு போட்டு வந்து கேட்கிறோம். என்ன சரியா? ம்
நன்றி மேடம்.
சரியா? சரி, ஓகே. சரி சரி ம் சரி
எங்கே போயிடு?
ம் சரி ம் ம்
எங்கே போயிடு? அம்மா.
ம் சரி. ஆக்சுவலாக வந்து நம்ம இருபத்தி ரெண்டு பார்சல் கொடுத்து முடிச்சுட்டு வந்திருக்கோம். இதுவும் வந்து நம்மளோட எட்டாவது ப்ராஜெக்ட். என்ன ப்ரோ, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ப்ராஜெக்ட்லாம் நம்ம தொடர்ந்து ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் நம்ம ஒன்றா வேலை செய்ய முடியல, கிடைக்கல. அதுக்கப்புறம் எட்டாவது ப்ராஜெக்டில் நம்ம ஜாயின் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்து முடிச்சாச்சு. அந்த சாப்பாடு தந்தை வந்து விதுஷன் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட் பண்ணி ஒருத்தன் தான். அவன் மூலமாக கால் பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பார்சல் அவங்களோட பர்த்டே பார்ட்டி ஒன்றில் கொஞ்சம் எக்ஸஸாக வந்த சாப்பாடுகளை நம்ம செட் பண்ணி ஒரு மாதிரி கொடுத்து முடிச்சுட்டு இப்போ வந்து இந்த காய்ச்சிட்டு இருக்கோம். இது வந்து என்னத்துக்காக பண்ணுறோம் அப்படின்னு இந்த வீடியோ கண்டினியூவாக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு ஈவெண்ட், எந்த ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு மரணச்சடங்கோ இங்கே எதுவாக இருந்தாலும் சரி, சாப்பாடு நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம் எல்லாருக்குமே. நம்ம ரெடி பண்ணுற சாப்பாடு வந்து மிஞ்சிற பட்சத்தில் அதை நீங்கள் ட்ரிங்கோ சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு கால் பண்ணீங்கன்னு சொன்னால் குரூப் லிங்கும் தரேன், டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணுறது மூலமாக மேக்ஸிமம் ஒன் ஹவருக்குள்ளே அந்த சாப்பாடை நாங்கள் கையில் எடுத்து தேவையான ஆட்கள், அதாவது சாப்பாடு தேவை தேவை என்றிருக்கிற ஆட்களுக்கு ஏழுமான அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துட்ருக்கோம். அந்த கொண்டு போய் சேர்த்தது தான் எட்டாவது ப்ராஜெக்ட்னு போட்டிருக்கோம். புதுசாக யாரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரிஞ்சுக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஃபோன் நம்பரும் போடுறேன், செக் பண்ணிக்கோங்க. வேறு என்ன ப்ரோ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.